Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றத்தில் ஆளுநருக்கு எதிரான தீர்ப்பு மசோதாக்கள் கிடப்பில் கிடந்தது சம்பந்தமாக உச்சநீதிமன்றமே அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கிவிட்டது. இப்போது முதலமைச்சர் தலைமையில் இன்னைக்கு துணைவேந்தர்கள் பதிவாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடக்க இருக்கிறது. இந்த கூட்டத்தில் துணைவேந்தர்கள் பதவி காலியாக இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு நியமிக்கக்கூடிய பணியை தமிழ்நாடு அரசு விரைந்து மேற்கொண்டிருமா? என்ன நடக்கும் சார் இதில்?
தமிழ்நாடு அரசு என்ன முடிவெடுத்தாலும் அது ஒரு சிக்கலில் போய் முடியுமோ என்ற எண்ணம் வந்துவிட்டது. காரணம், நேற்று இரவு வரை நீடித்த டெல்லியில் ஒரு ஷாக்கிங் சந்திப்பு ஒன்று நடந்தது. இப்போ லேட்டாக தான் செய்தி வரப்போகுது எல்லாருக்கும். டெல்லியில் அமித்ஷா, நட்டா, பியூஷ் கோயல், ராஜ்நாத் சிங் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு நள்ளிரவு வரை ஒரு கூட்டம் போட்டாங்க. அதற்கிடையில் பிரதமர் மோடி ஜனாதிபதி திரௌபதி முர்முவை பார்த்து பேசியிருக்கிறார். இந்த இரண்டு சந்திப்புகள், இந்த கூட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது அமித்ஷா, ராஜ்நாத் சிங், பியூஷ் கோயல், நட்டா இவர்கள் கூடிய கூட்டமும், மோடி ஜனாதிபதி சந்தித்த அந்த சந்திப்பும், இந்த இரண்டு நிகழ்வுகளும் டெல்லியில் ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்த போகிறது. அதனுடைய விளைவு தான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில்.
இல்லை, இது வந்து எதற்கான கூட்டம் சார்? அது துணைவேந்தர் சம்பந்தமாக இவங்க டெல்லியில் நடத்தின கூட்டமா, இல்லை வேறு வகுப்பு இந்த மாதிரியான விஷயங்களுக்காக நடத்தப்பட்ட கூட்டமா?
அல்ல. திமுக அரசாங்கம் போட்ட வழக்கில் இந்தியா முழுவதும் ஒரு அதிர்வலை ஏற்படுத்திய அந்த தீர்ப்பு, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு, கவர்னருக்கு எதிராக மட்டும் அந்த 415 பக்கம் தீர்ப்பு சொல்லலை. அதில் மிக முக்கியமானது ஜனாதிபதிக்கே கெடு விதிச்சிட்டாங்க. கவர்னர் அனுப்பினால் நீங்கள் எப்படி முடிவெடுக்க வேண்டும், என்ன முடிவெடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் ஒரு டைம் ஃப்ரேம் வச்சுக்கிட்டாங்க. உங்களை தவறாக வழிநடத்தக்கூடாதுன்ட்டாங்க கவர்னர்ஸ். ஸோ யாருக்கும் அதிகாரம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அதில் முக்கியமான விஷயம், தமிழ்நாடு அரசு கொண்டாட வேண்டிய தீர்ப்பு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் கொண்டாட வேண்டிய தீர்ப்பு அது. அதில் எல்லா பத்திரிகையிலும் வந்து வார்த்தது, கவர்னருடைய செயல் சட்டவிரோதம், தமிழக ஆளுநருடைய செயல் சட்டத்துக்கு எதிரானது, தினமணி சட்டப்படி தவறு தினமலர், இப்படி போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க. இந்தியா முழுவதும் ஒரு செய்தி இப்படி ஒரு அதிர்வலையை ஏற்படுத்திய ஒரு சம்பவம் ஒரு 20 ஆண்டு காலமாக இல்லை. என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, ஏற்கனவே கவர்னர் விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட்டு பல தீர்ப்புகளை சொல்லி குட்டு வைத்திருக்கிறது. அதன் பிறகும் திருந்தலை. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, தமிழ்நாடு அரசு நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் கூட்டத்தை கூட்ட போகிறாங்க. வேந்தராக இவர் முடிவெடுக்க போகிறார்லாம் செய்தி வருகிறது. ஆனால் அதையெல்லாம் விட தமிழக அரசு எந்த முடிவு எடுத்தாலும் அது ஏன் சிக்கல்னு சொன்னா, இவங்க வந்து ஒரு கூட்டம் நடத்துகிறார்கள். தமிழக கவர்னர் ஏன் நமக்கு இப்படி ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தினார், எதற்காக இப்படி ஒரு முடிவெடுத்து சுப்ரீம் கோர்ட்டை போய் வாதாடினார், இதெல்லாம் நமக்கு தெரியுமா அப்படின்னு உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், பியூஷ் கோயல், நட்டா எல்லாம் பேசுகிறாங்க. கவர்னர் பற்றின டிஸ்கஷனில் என்ன நடக்குதுன்னா, நம்மளுடைய செயல்பாடுகள் அல்லது கண்ணசைவுகள் குறிப்பறிந்து கவர்னர் செயல்படுவார். நம்ம டைரக்டாக அவருக்கு இண்டிகேஷன் தான் கொடுத்தோமான்னு கேட்டிருக்காங்க. இல்லை, இந்த மாதிரி தமிழக அரசு இயற்றுகிற சட்ட மசோதாக்களுக்கு நீங்கள் ஒப்புதல் வழங்கவே கூடாது அப்படின்னு டெல்லியிலேருந்து அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தீங்களா? அப்படி எதுவும் கொடுக்கல. அப்புறம் ஏன் இவர் வந்து இவராக ஒரு முடிவெடுத்து கிடப்பில் போட்டார்? கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போன பிறகு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாண்டிங் கவுன்சில்ஸ் போகிறாங்க, சொலிசிட்டர் ஜெனரல் போகிறாரு. எல்லாரும் போய் ஆர்கியூ பண்ண பிறகு நம்மளுடைய பங்களிப்பு என்ன? இப்போ நமக்கு தானே இப்போ நெருக்கடி, கவர்னருக்கெல்லாம் நெருக்கடி. ஸோ இதை வந்து நம்ம தவறாக வழி நடத்தணுமா, இல்லை அவர் நம்மளை தப்பாக சிக்க வச்சுட்டாரா என்ற டிஸ்கஷன் போயிருக்கு. ஒன்று. இப்போ இடையில மோடி அவர்கள் ஜனாதிபதியை சந்திக்கிறார். என்னன்னா, தமிழக அரசு தொடுத்த வழக்கில் கவர்னருக்கு எதிரான தீர்ப்பு, அதில் இப்படி ஒரு தீர்ப்பு வந்த பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற கூட்டம் தான் ஒரு பக்கம் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் அவங்களாம் கலந்துக்கிட்ட கூட்டம். இவங்க கலந்துக்கிட்ட கூட்டத்துக்கு அந்த டிஸ்கஷன்லேயே போய் பிரதமர் மோடி பார்க்கிறார். என்னன்னா, திமுக அரசாங்கத்துக்கு செக் வைக்கணும். அதுக்கு ரெண்டே ரெண்டு வாய்ப்பு. எப்படின்னா, மத்திய அரசு இந்த தீர்ப்பை எதிர்த்து மறுசீராய்வு மனு போடணும். இந்த மறுசீராய்வு மனு போட்டால் அதே நீதிபதிகள் தான் விசாரிக்கணும். எந்த நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரித்தார்களே, இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் கிட்ட தான் இந்த மறுசீராய்வு மனு போகும். இதுவரை மறுசீராய்வு மனு இந்திய அரசு போட்டு ஒருவேளை அவர்கள் ரிஜெக்ட் பண்றாங்கன்னு வச்சுங்களேன், மத்திய அரசுக்கு இன்னும் அசிங்கம். இப்போ இந்த நீதிபதிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மூத்த நீதிபதி JB Pardiwala மற்றும் மகாதேவன், இந்த இரண்டு பேர் கொண்ட அமர்வு தான் இந்த பெஞ்சு. இந்த பெஞ்சுக்கு போய் நீங்க இல்லை இல்லை நாங்கள் போட்ட தீர்ப்பு சரின்ட்டாங்கன்னா சிக்கலாயிடும். ஒருவேளை மறுசீராய்வு மனு ஏற்றுக்கொண்டால் எப்படி அந்த விவாதம் நடக்கும் என்றால், ஓப்பன் கோர்ட்டில் நடக்காது, நீதிபதிகளுடைய அறையில் தான் நடக்கும். இன் கேமரா என்று சொல்வார்கள். அவர்கள் மட்டுமே இருப்பார்கள், ரெண்டு கவுன்சில் சொல்வாங்க, மற்ற யாரும் இருக்க முடியாது. ஸோ இன் கேமரால மறுசீராய்வு குறித்து நடக்கும். இதுவரை சுப்ரீம் கோர்ட் வரலாற்றில் இப்படி ஒரு நெருக்கடி மத்திய அரசுக்கு வந்ததில்லைன்னு சொல்லி டெல்லியில பேசுகிறாங்க. ஒன்று. சரி, இந்த நீதிபதிகளிடம் போய் மறுசீராய்வு மனு போட்டு நமக்கு ஃபேவரா வரலன்னு வச்சுங்க, அது இதோட அசிங்கம். ஸோ என்ன பண்ண போறாங்கன்னா, எப்படி கேம் ஆட போகிறார்கள் என்பது இன்னும் முடிவுக்கு வரல. மோடி அவர்கள் போய் ஜனாதிபதியை பார்த்து, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியிடம் போய் ஜனாதிபதி பேசுவாங்க, இல்லை அவரை அழைத்து பேசுவார்கள். என்னவென்றால், ஏற்கனவே இப்போ வந்து சில விஷயங்கள் வந்து இப்போ தூக்கு தண்டனை வருதுன்னு வச்சுங்களேன், அப்பீலில் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து ஜனாதிபதி கிட்ட ஒரு கருத்து கேட்பார்கள். அது ஒரு சின்ன ஒரு நடைமுறை மரபு தான். அதாவது சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேலான ஒரு கோர்ட் இல்லை இந்தியன் கான்ஸ்டியூஷனில். ஆனால் ஜனாதிபதி இந்த மாதிரி விவகாரங்களில் முடிவெடுக்கலாம் அப்படின்னு சில ஸ்பெஷல் பவர்ஸ் இருக்குது. அந்த ஸ்பெஷல் பவர்ஸில் கருணை மனு தொடர்பான முடிவு தான் எடுப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு கருணை மனு மீதான முடிவு எடுத்தாங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்கொள்ளும். இது அந்த மாதிரி ஒரு பெக்கூலியர் கேஸ். ஆனால் இப்போ ஜனாதிபதிக்கு இருக்கிற இந்த ஸ்பெஷல் பவர்ஸை வச்சுக்கிட்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அழைத்து இந்த தீர்ப்பில் பெரிய சட்ட சிக்கல் ஏற்படும். இந்தியா முழுவதும், குறிப்பாக மாநிலங்களில் கவர்னர்ஸோட பவர்ஸ், அப்புறம் நம்ம இந்திய இறையாண்மைக்கு எதிராக மாநிலங்கள் சட்டம் இயற்றிவிட்டால் அது ஒரு பெரிய சிக்கலாக போய்விடும். எனவே இந்த தீர்ப்பை ஏற்கனவே விசாரித்த 2 நீதிபதிகள் கொண்ட அந்த அமர்வை விட லார்ஜர் பெஞ்ச், கூடுதல் நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு மாற்றுங்கள், இந்த பெஞ்சிலிருந்து லார்ஜர் பெஞ்சுக்கு மாத்துங்கன்னு ஜனாதிபதி சொல்ல முடியும்னு சொல்லி சொல்றாங்க. அதற்காகத்தான் பிரதமர் மோடி ஜனாதிபதியை சந்தித்திருக்கிறார். சரி, ஜனாதிபதி சொன்னால் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கேட்பாரா? கேட்கலாம். கேட்டுக்கிட்டு அங்க போய் ஸ்டே வாங்கிட்டாங்கன்னா, நீங்க முதல்ல கேட்டீங்களே, பல்கலைக்கழகம் தொடர்பான ஒரு கூட்டத்தை கூட்டி முதலமைச்சர் ஸ்டாலின் வேந்தராக பதவியேற்றுக் கொள்வதோ அல்லது புதிய துணைவேந்தரை நியமித்துக் கொள்வதோ எதுவுமே பெரிய சிக்கலில் போய் முடியும். எனவே நீங்க அங்கே ஸ்டே கொடுத்துட்டாங்கன்னா இது எல்லாமே இந்த தீர்ப்பு செலவாயிடும். தீர்ப்புக்கு ஸ்டே வந்து விட்டால் மீண்டும் வந்து கவர்னர் தான் வந்து பொறுப்பாவார், பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக கவர்னர் செயல்படுவார். அப்போ இந்த விவகாரத்தில் இந்த தீர்ப்பை எதிர்த்து மத்திய அரசு ஒரு மிகப்பெரிய மூவ், ஜனாதிபதியுடைய அதிரடி மூவாக இருக்கும். திமுக அரசாங்கத்துக்கு செக் வைக்கணும். இது ஒரு விவகாரம். ஆனால் அந்த கூட்டத்தில் சொன்ன தெரியுங்களா, அமித்ஷா, ராஜ்நாத் சிங், பியூஷ் கோயல், நட்டா இவர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் நம்ம RN Ravi கவர்னருக்கு ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு.
RN ரவிக்கு எதிராக பல வழக்குகள் தமிழ்நாடு அரசாங்கம் தொடுத்திருந்தது. அந்த வழக்குகள் எல்லாமே RN ரவிக்கு எதிராக தான் அந்த தீர்ப்புகள் இருந்தது. இந்த காலகட்டத்தில் கூட RN Ravi மீது மத்திய அரசு ஏதோ எதிர்ப்பு தெரிவித்தோ இல்லை இது போது நடக்காதீங்க அப்படின்னு அறிவுரை கூறியதோ எதுவும் இல்லை. தொடர்ந்து இந்த முரண்பாடுகள் இருந்துகிட்டு தான் இருக்குது. அப்படிலாம் இருக்கும்போது RN ரவிக்கு என்ன சிக்கல் வந்துட போது? இப்போ இந்த தீர்ப்பு வந்ததுக்கு பின்னர் கூட RN Ravi டெல்லிக்கு அழைத்து பேசப்பட்டதில்லை, இல்லை அவரை மாற்றுறதுக்கான எந்த சூழலும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்து தான் இந்த கூட்டத்தையே அவங்க நடத்துகிறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற தகவல் படி பார்க்கும்போது அப்படி இருந்தால் RN ரவிக்கு என்ன பெரிய சிக்கல் வரும்? ஏன்னா அவர்கள் என்ன கை காட்டுகிறார்களோ சொல்கிறார்களோ அதன்படி தானே அவர் நடந்திருப்பார்.
அதாவது தங்கள் ஆட்சி இல்லாத மாநிலங்களில் கவர்னர் வைத்து குடைச்சல் கொடுப்பது மத்திய ஆட்சியாளர்களுக்கு வழக்கம், அதுதான் நடக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியை மத்திய அரசு கொண்டு வந்துட்டார்ல. நீங்க பால் வந்து உங்க கோர்ட்ல இருக்கும்போது ஓகேங்க, என்னோட கோர்ட்டில் தள்ளிட்டீங்களே பாலை, இப்போ நாங்களாம் மாட்டிக்கிட்டோம். இந்தியா முழுவதும் கவர்னர்கள் செல்லா காசு அப்படின்ற உத்தரவு வந்துச்சுல்ல, சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சுல்ல, இது இல்லீகல் ஆக்ஷன், கவர்னருக்கு அதிகாரமே கிடையாது. தமிழக சட்டமன்றமோ அல்லது எந்த மாநில சட்டமன்றமோ சட்டம் இயற்றினால் அந்த சட்டத்தை ஒரு முறை நிறுத்தி வைக்க முடியும் அல்லது ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, மீண்டும் அந்த சட்ட மசோதாவை தீர்மானம் நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்பி வைத்தால் அதை ஏற்றுக்கொள்வது வழியிலே சட்டமாகிவிடும். அப்போ இந்த விவகாரத்தில் நீங்க சொன்னீங்க ஏற்கனவே கவர்னருக்கு எதிராக ரெண்டு விஷயம். ஒன்று, இந்த பேரறிவாளன் விடுதலை, அதுல இந்த 7 பேர் விடுதலை விவகாரத்தில் பல முறை கோரிக்கை வைத்தாகிவிட்டு சட்டமன்றம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கவர்னர் கிட்ட பர்மிஷன் கேட்குறாங்க. அவ்வளோ கவர்னர் வந்து சாங்ஷன் பண்ணோம். தமிழக சட்டமன்றம் நிறைவேற்றிய பிறகு 7 பேர் விடுதலையை மாநில அரசே 30 ஆண்டுகள் கடந்து இருக்கிற சிறை கைதிகளை விடுதலை செய்கிறோம் என்று தீர்மானம் இயற்றிய பிறகு அதை ஏற்றுக்கொள்வதால் கவர்னருக்கு வழக்கம். இது சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் போன பிறகு உச்சநீதிமன்றம் ஏற்கனவே 18 கவர்னர் வந்து முடிவெடுக்கலாம், இதுல எங்களுக்கு ஒன்றும் ரோல் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கவர்னர் முடிவெடுக்கலையே. அதிமுக ஆட்சியிலிருந்து இந்த பிரச்சனை நீடிக்குது. 2022 மே மாதம் 18ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்களே, அந்த அதிகாரத்தை நாங்களே எடுத்துக்கொள்கிறோம்னு சொல்லிட்டாங்களே. அதாவது அது அழகா ஒரு வார்த்தை சொன்னாங்க, பொதுவாக ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் விடுவிக்கும் பிரச்சனை என்பது குடியரசுத் தலைவரின் வரம்புக்குள் வருகிற ஒன்றல்ல, நீங்க ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சிருக்க கூடாது. ஆளுநருக்கு சிறப்பு அதிகாரம் அந்த 161 அதுபடி முடிவெடுக்கிற விஷயம் இருக்கு. ஆனால் நீங்கள் காலதாமதம் செய்ததால் இந்த முடிவை நாங்களே எடுக்கிறோம் அப்ப சொன்னாங்க. அப்போ அரசியல் சாசன சட்டப்பிரிவு 142 பயன்படுத்தி பேரறிவாளனை நாங்களே விடுதலை செய்கிறோம். அதன் பிறகு மற்றவர்கள் விடுதலை பண்ணாங்க. இந்த அசிங்கம் தேவையா? ஒண்ணு, ஒரு கூட்டு. அப்போ நீங்க காலதாமதம் செய்யக்கூடாது என்பது கவர்னருக்கு தெரிந்திருக்கணும். அதே மாதிரி அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக ஒரு வழக்குல தண்டனை விதித்தார்கள். அந்த தண்டனைக்கு போய் சுப்ரீம் கோர்ட்ல தடை வாங்கிட்டாங்க. ஸோ அவர் தண்டனை விதித்தவுடன் அமைச்சர் பதவி ராஜினாமா செய்தார். மீண்டும் சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வந்தோடனே அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து லெட்டர் அனுப்புறார். கிடையாது, அந்த தீர்ப்பு ரத்து பண்ற காப்பி இன்னும் ரிலீஸ் பண்ணல. உடனே திரும்ப சுப்ரீம் கோர்ட்டில் போய் சொன்ன உடனே என்ன குட்டு கூட்டினாங்க, என்ன இவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, நாங்கள் ஆர்டர் போட்டால் இவருக்கு தெரியாதா, பேப்பர் படிக்க மாட்டாரா, ஏன் டிவி பார்க்க மாட்டாருன்னு கேட்ட மாதிரி ஒரு ஓங்கி ஒரு குட்டு கூட்டினாங்க. இந்த மாதிரி பல குட்டுக்கள் வாங்கியவர் தான் rn Ravi. ஆனால் இந்த குட்டுக்களுக்கு பிறகு காலதாமதம் செய்வது என்பது இவருடைய இயல்பில் இருக்கிறது. அதான் அவங்க கேட்டிருக்காங்க, நம்ம கிட்ட டிஸ்கஸ் பண்ணிருக்கலாமே. இவர் அடிக்கடிக்கு சென்னையிலேருந்து டெல்லி போய்கிட்டு போய்கிட்டு வருவார். இவர் தான் உள்துறை அமைச்சர் சந்தித்து அங்கு ஒப்புதல் வாங்கி கொண்டு தான் தமிழக அரசுக்கு குடைச்சல் கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் இருந்தது. ஆனால் மொத்தம் டுபாங்ஸ், இவரே தன்னிச்சையாக செயல்பட்டு விட்டதாக டெல்லி வட்டாரத்தில் பேசப்படுகிறது. சிக்கிட்டார். இப்ப என்ன உத்தரவு தெரியுங்களா? நீங்க சொன்னீங்களே 3 வருடம் கழித்து கவர்னர் மாற்றப்படுவார் என்ற செய்தி வந்தது. ஆனால் இவர் அந்த பதவியை காப்பாற்றிக்கிட்டார். இதை விட பெஸ்ட் ஸ்டேட் எதுவுமே இல்லை. இங்க உக்காந்துக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடலாம், 2ஆம் கிளாஸ் பாட பையன் ஒழுங்கா படிக்கலன்னு சொல்லி பேசினிக்கலாம் மேடையில, இந்த மாதிரி கேம் ஆடலாம்லாம் பண்ணிட்டு இருந்தார்.
இல்லை, இதெல்லாம் தானே RN ரவிக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்துருக்கோம். இந்த மாற்ற வேண்டிய நேரத்தில் கூடயும் இவ்வளோ சிக்கலை எழுந்தப்ப கூட மாற்றுவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்தப்ப அதை செய்யாமல் நீட்டிக்க வைத்ததன் மூலம் நம்மளுடைய செயல்பாடு சரியா இருக்குது, அதை டெல்லி மேலிடம் அனுமதிக்குது, அப்போ இதை தொடர்ந்து நம்ம மேற்கொள்ள வேண்டும் என்பது தானே RN ரவியோட வேலை.
கரெக்டு இல்ல, சிலுமிஷம் பண்றதெல்லாம் வேற. சட்டம் படித்தவர், IPS அந்த உளவுத்துறையில் இருந்தவர், பிரதமருடைய நீங்க ஆலோசனை பிரிவில் இருந்தவங்க. இது எங்க போய் முடியும்னு தெரிய வேண்டாமா? ஏற்கனவே 2-3 குட்டு வாங்கினீங்க. இப்ப இந்த இப்போ நானே கேட்கிறேன், நீங்க சில்மிஷம் பண்ற வரைக்கும் சகிச்சுப்பாங்க. ஆனா அது பிரச்சனை அங்கல்ல வெடிக்குது.
இல்லை, இப்போ என்னதான் லார்ஜர் பெஞ்சுக்கு போனாலும் இந்த அடிப்படை விஷயங்கள்ல பெரிய மாற்றம் வந்துடுறாதுல்ல.
இல்ல இம்மீடியட் ஸ்டே கிடைச்சிது
ஆளுநர் வந்து ஒரு முறை தான் திருப்பி அனுப்பலாம், இரண்டாவது முறை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பக்கூடாது, 3 மாத காலம் நிர்ணயம், இப்படியெல்லாம் இருக்கிறதுல இதுல என்ன மாற்றத்தை பெருசாக கொண்டு வந்துடும்? இதுவே மத்திய அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட ஆமாம்
நெருக்கடி. நான் இல்லைன்னு சொல்ல, இப்ப என்ன பிரச்சனைனா, இது இப்படி ஒரு தீர்ப்பு வந்து விட்ட பிறகு இது மாற்ற முடியாது என்பது எல்லாரும் நினைக்கிறோம். ஆனா இம்மிடியட்டா ஒரு ஸ்டே கொடுப்பாங்க. இந்த ஸ்டே கொடுத்த பிறகு கவர்னர் மாத்துவாங்க. கவர்னர் மாத்திட்டு தமிழக அரசாங்கத்துக்கிட்ட ஏதோ டீல் பண்ணுவாங்க, நீங்க மாத்தாதீங்கன்னு. கண்டிப்பா ஏதோ ஒரு நடக்கும். ஆனால் திமுக அரசாங்கத்திற்கு இப்போது எடுக்கிற முடிவு மாற்றப்படக்கூடியதா இருக்கலாம். ஆனால் இதை விடவே கூடாது. அவங்க லார்ஜர் பெஞ்சுக்கு போனாலும் சரி, இதை விட வேற ஐநா சபைக்கு போனா கூட விடக்கூடாது.
இல்லை, அதனால தான் தமிழ்நாடு அரசும் இதில் கொஞ்சம் அதிக வேகம் காட்டாமல் கொஞ்சம் மிதமாக போயிட்டு இருக்கிறாங்களா அவங்க?
தெரியல, அது தெரியல. ஆனா கவர்னர் விஷயத்தை பொறுத்தவரை டெல்லிக்கு ஓடிவான்னு ஓலை வந்திருப்பதாக தகவல். அநேகமாக அங்க அவருக்கு வந்து செம கவனிப்பு இருக்கும். நம்ம கவனிப்புன்றது உடனே வேற மாதிரி நினைச்சக்கூடாது. செம டோஸ் வாங்குவாரு. கண்டிப்பாக மாற்றுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் நீங்க பிரச்சனையை நீங்க ஹேண்டில் பண்றவங்களுக்கு தான் அவங்க ரசிப்பாங்க. ஆனா பிரச்சனை எங்க பக்கம் தள்ளி எங்க தலையை உருட்டுனீங்கன்னா அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்கிற விஷயம் தான். உங்க லெவல்ல விளையாடிங்க, என் லெவலில் போய் சிக்க வச்சு சுப்ரீம் கோர்ட்ல மாட்ட விட்டீங்கல்ல. இப்ப பல ஸ்டேட்ல வர பிரச்சனை யார் பொறுப்பு? மதிப்பு இருக்காது. மோடிக்கு மதிப்பு இருக்காது, ஜனாதிபதிக்கு மதிப்பு இருக்காது, சிக்கலாக்கிச்சுல. அதனால் ரவி மாற்றப்படுவார், டெல்லிக்கு ஓடிவா என்ற உத்தரவு வரும். ஒரு டெல்லி வந்து இப்போ அப்படியே ஹீட் ஏற்கனவே வெப்பத்தில் கொதிக்குது, இன்னும் அதிகமாக இருக்கும். ஆனால் தமிழக அரசுக்கு இந்த வெற்றியால் கிடைத்த அந்த பெரிய பரபரப்பு இருக்குல்ல, அடுத்த கட்ட நகர்வு என்ன, அதுதான் த்ரில்லிங் ட்விஸ்ட். பார்ப்போம்.
நன்றிங்க சார்.
நன்றி.